இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் மூன்றாம் ஞாயிறு. இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தியானது, இறைவனை பற்றி கொள்ள வேண்டுமென்றால் இந்த உலக ஆசைகளை விட்டுவிட்டு அவரை பற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான். அதாவது விட்டு விடுதலே அழைப்பிற்கான முதல் படி என்பார்கள். ஒருமுறை அமெரிக்க பாப்டிஸ்ட் இவாஞ்சலிஸ்ட் நற்செய்தியாளர் பில்லி கிரஹாம், அமெரிக்காவின் சிறந்த ஒரு நற்செய்தியாளர், அவர் ஒரு கடிதத்தை எழுதி அதை அஞ்சல் அலுவலகத்தில் போட்டுவிட முடிவெடுத்தார். அதன் பிறவா அதன்படி ஒரு மடல் எழுதி அதை போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே என்று தேடிக்கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிறு பையன் கண்ணில் படுகிறான். அவனை பார்த்து கேட்கின்றார், தம்பி, போஸ்ட் ஆஃபீஸுக்கு எங்கே போக வேண்டும் என்று. அந்த சிறுவன் சில வழிமுறைகளை சொல்லி, வலதுபுறம் போங்கள், அங்கே ஒரு சிக்னல் இருக்கும், அங்கே இருந்து இடதுபுறம் போங்கள், சில பிளாக் தள்ளி போனால் அங்கே ஒரு சிக்னல் இருக்கும், இதை கடந்து போனால் வலது பக்கம் போங்கள், அங்கு ஒரு சில பிளாக்குகள் தாண்டி போனால் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் இடம் கிடைக்கும் என்று கூறுகின்றார். நன்றி சொல்லிவிட்டு அந்த தபால் அலுவலகத்தை நோக்கி அவர் போய்க் கொண்டிருக்கின்றார். போவதற்கு முன்னால் அந்த சிறுவனை பார்த்து இந்த பில்லி கிரஹாம் இவாஞ்சலிஸ்ட் சொன்னாராம், தம்பி, நான் இன்று மாலை இந்த இடத்தில் நற்செய்தி அறிவிக்கப் போகிறேன். அங்கே மோட்சத்துக்கு போவதற்கான வழி எது என்று நான் விளக்க இருக்கிறேன். நீயும் வந்து கலந்து கொண்டு எவ்வாறு மோட்சத்திற்கு போகலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று அழைப்பு விடுத்தாராம். அப்போது அந்த சிறுவன் சொன்னானாம், சார், நான் வரமாட்டேன். ஏனென்றால் உங்களுக்கு இங்கிருக்கிற போஸ்ட் ஆஃபீஸுக்கே போவதற்கு வழி தெரியவில்லை, நீங்களா விண்ணகத்திற்கான வழியை காட்ட முடியும் என்று சொல்லி நமட்டு சிரிப்பு சிரித்து விட்டு போய்விட்டானாம். அன்பிற்குரியவர்களே, என்னை பின்பற்று என்று சொல்வதற்கு முன்னால் நாம் அந்த இடத்திற்கு போகக்கூடிய வழி தெரியுமா என்பதை அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியினை இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுப்பதை பார்க்கலாம். கடந்த வாரமும் நாம் பார்த்தோம், இயேசு முதல் சீடர்களை அழைத்தார் என்று நற்செய்தியாளர் யோவான் நற்செய்தியிலிருந்து பார்த்தோம். அங்கே வந்து பாருங்கள் என்று தன்னிடம் கேட்ட சீடர்களுக்கு அழைப்பு விடுத்து அந்த அனுபவத்தை பெற்று அதன் மூலமாக சீடர்கள் தங்கள் வாழ்க்கையை தொடங்கியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், மார்க்க நற்செய்தியாளர் எழுதுகின்றார், இயேசு கடற்கரையோரம் சென்று அங்கே பணியில் இருந்தவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிப்பவன் ஆக்குவேன் என்கிறார். அவர்களும் வலைகளை விட்டுவிட்டு தந்தையையும் படகையும் விட்டுவிட்டு, அதாவது தங்களுடைய வாழ்விற்கான ஆதாரத்தை, தொழிலை விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றி வந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, குரங்கு பிடிப்பவர்கள் குரங்கினை பிடிப்பதற்கு எப்படிப்பட்ட வழியை பயன்படுத்துவார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் அல்லது கேள்விப்படாமலும் இருக்கலாம். சின்ன செம்பு ஒன்று எடுத்துக்கொள்வார்களாம். அதனுடைய வாய் குறுகியதாக இருக்கும். அதாவது ஒரு கை மட்டும், குரங்கின் கை மட்டும் உள்ளே போகக்கூடிய அளவில் அதனுடைய வாய் இருக்கும். இந்த செம்பை எடுத்து அதிலே பொட்டுக்கடலையை போட்டு வைத்து விடுவார்களாம். இந்த செம்பில் இருக்கின்ற அந்த பொட்டுக்கடலையை பார்த்த அந்த குரங்கு அதை எடுக்க ஆசைப்பட்டு செம்பினுள் கையை விடும். கையை விட்டு அந்த கடலையை முழுமையாக அள்ளிக்கொள்ளுமா. அது கடலையை அள்ளிக்கொள்ளுகின்ற பொழுது அதனுடைய கை பெரிதாக மாறிவிடும். அதாவது நேர் நே நேராக செம்புக்குள் போவது போல இல்லாமல் அது மடங்கிக் கொள்வதால் அதனுடைய கை செம்பின் வாயிலிருந்து வர முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்குமா. அதன் அதனால் அதன் கையை வெளியே எடுக்க முடிய முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். அந்த குரங்கு நினைத்தால் அதன் கையை எடுத்துக்கொண்டு தப்பி ஓடிவிடலாம். ஆனால் அதன் கையில் கடலை இருப்பதால் அதை எடுக்க மனமில்லாமல் அது எடுக்காமல் அப்படியே சிக்கிக் கொண்டிருக்குமா. அப்போது அந்த டிராப்பை வைத்தவர்கள் அந்த குரங்கை எளிதாக பிடித்து விடுவார்கள். இதுதான் குரங்கை பிடிக்கின்ற வழிமுறை என்று கூறுவார்கள். நாம் நலமாக வாழ சில காரியங்கள் நமக்கு தடையாக இருக்குமானால் அவைகளை நாம் விட்டுவிட முடியாமல் தவிப்பதால் தான் நமது வாழ்க்கையும் மோசமானதாக போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். சில நாட்களுக்கு முன்னால் வனத்தந்தோணியார் திருநாள் திரு அவை நினைத்து பார்த்து கொண்டாடியது. அவர் மிகப்பெரிய துறவியாக வாழ்ந்தவர்.
அவர் மிகப்பெரிய பணக்காரரும் கூட. பணக்கார குடும்பத்திலே பிறந்து முன்னூறு ஏக்கருக்கு மேலாக நிலங்களை அவர் வைத்திருந்தார். தனது இருபதாவது வயதில் தன் பெற்றோரை இழந்து விடுகின்றார். அவருக்கு திருமணமாகாத ஒரு தங்கை ஒன்று இருந்தார். இந்த முன்னூறு ஏக்கர் சொத்துக்களும் அவர்கள் இருவருக்கும் சொந்தமானது. திடீரென்று ஒரு நாள் அவர் ஆண்டவருடைய அழைப்பை உணர்கின்றார். அவர் காதுகளில் ஒலித்த இறைவாக்கு இதுதான்: நீ நிறைவு பெற விரும்பினால் உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின்பற்றி வா என்ற இறைவாக்கை அவர் கேட்கின்றார். இதை கேட்டதும் அவர் உள்ளத்துக்குள்ளே பல எண்ணங்கள் ஓடுகிறது. ஆனாலும் அதையெல்லாம் கடந்துவிட்டு தன் சொத்துக்களில் ஒரு பகுதியை அவருடைய வீட்டுக்கு அருகில் வாழ்ந்த ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்து விட்டார். மறுபகுதியை விற்று அதன் மதிப்பையும் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துவிட்டு தன் சகோதரியையும் கிறிஸ்துவுக்காக தங்களையும் அர்ப்பணித்து வாழ்ந்த சகோதரிகளிடம் ஒப்படைத்துவிட்டு தானும் காட்டுக்குள் சென்று துறவியாக வாழத் தொடங்கினார். உண்மையான துறவியாக, பல வரங்கள் பெற்றவராக, பல அற்புதங்கள் நிகழ்த்தியவராக அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையென கருதுகின்றேன் என்ற இறை வாக்கிற்கேற்ப பிலிப் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். வனத்தந்தோனியாரும் அனைத்தையும் விற்று கடவுளின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார். இதனையே ஐயன் திருவள்ளுவன் இவ்வாறு கூறுகின்றார்: பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. முன்னூற்றி ஐம்பதாவது குறள் துறவு என்ற பகுதியிலே. அதன் விளக்கம் என்ன? ஆசை எதுவும் இல்லாதவனாகிய இறைவன் மீது ஆசை கொள்க. அவன் மீது ஆசை கொள்வது நம் ஆசைகளை விடுவதற்கே என்பதாகும். அதாவது இறைவனை பற்றி கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு தடையானவைகளை நாம் விட்டுவிட தயாராக இருக்க வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நட் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற சில முக்கிய அம்சங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். மூன்று முக்கிய அம்சங்களை அதில் பார்க்கலாம். ஒன்று, மனமாற்றம், Conversion. இரண்டாவது, மன வருத்தம், Repentance. மூன்றாவது, புதிய வாழ்வு, ரினியூவல் ஆஃப் லைஃப். இன்றைய முதல் வாசகத்தில் இறைவன் இறைவாக்கினர் யோனாவை அழைக்கின்றார். யோனாவுக்கு இரண்டு முறை அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. முதல் முறை அழைப்பு வந்த பொழுது அந்த அழைப்பை அவர் ஏற்க மறுக்கின்றார். காரணம் என்ன? நினிவே மக்கள் கடவுளின் அன்புக்கு உகந்தவர்கள் அல்ல.
அவரின் இரக்கத்திற்கு உரியவர்கள் அல்ல என்று யோனா முடிவெடுக்கின்றார். எனவேதான் இறைவன் அழைப்பை புறக்கணித்து பயந்து போய் விடுகின்றார். பயந்து போய் வேறு ஒரு ஊருக்கு ஓடிப்போவதையும் நாம் பார்க்கலாம். ஆனால் இறைவன் தன் திட்டம் நிறைவேற அவரை இரண்டாவது முறை அழைத்து இனிவே நினிவே நகரத்திற்கு வித்தியாசமான வித்தியாசமான முறையில் அழைத்து வருவதை நாம் பார்க்கலாம். தான் மனம் மாறுகின்றார், மனம் வருந்துகின்றார். புதிய வாழ்க்கைக்கு இறைவாக்கினர் யோனா தயாராகின்றார். இறை திட்டத்திற்கு தன்னை உட்படுத்திக் கொள்வதையும் மன விருப்பத்தோடு நினிவே நகருக்கு சென்று அந்த மக்களுக்கு மனமாற்றத்திற்கான நற்செய்தியை அறிவிப்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஆக இறைவனின் அழைப்பை பெற்ற யோனா நினிவே மக்கள் மனமாற அழைப்பு விடுக்கின்றார். அந்த மக்கள் மனமாற மாட்டார்கள் என்ற எண்ணத்தோடு சென்று அறிவித்தாலும் அவர்கள் தங்கள் தீய வழியினை விட்டுவிட்டார்கள். இறைவனுக்கு ஏற்ற வழியில் தூய வழியில் வாழ ஆரம்பித்து விட்டார்கள். இறைவனை பற்றி கொள்ள தங்கள் தீய வழிகளில் நின்று விலகி புதிய வாழ்வு பெற அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். மனவருத்தம், மனமாற்றம், புதிய வாழ்வு இவைகள் நினிவே நகர் மக்களுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். மக்கள் வாழ்க்கையில் மட்டுமல்ல, மன்னனின் வாழ்க்கையிலும் இந்த மூன்று அம்சங்களும் நிரம்பி வழிவதை நாம் பார்க்கலாம். இந்த இரண்டாவது வாசகம் கொரிந்து மக்களை பார்த்து, நீங்கள் மனம் மாறி உங்களுடைய தீய வழியை விட்டுவிட்டு இறைவனின் நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு புதிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். அதாவது இனி வருகின்ற காலம் குறுகியது, இவ்வுலகு இப்போது இருப்பது போல நெடுநாள் இராது என்ற வார்த்தைகள் கொடுக்கின்ற செய்தியும் அதுதான். திருமண வாழ்க்கை நெறியை மறந்து அந்த மக்கள் எப்படியும் யாருடனும் வாழலாம், மகிழ்ச்சி கிடைத்தால் போதும் என்று ஒழுக்கமற்ற வாழ்க்கை வாழுகின்றவர்களை பார்த்து அந்த வழிகளை விட்டுவிட்டு மனம் வருந்தி மனம் திருந்தி புதிய வாழ்க்கை வாழுங்கள் என்று எச்சரிக்கை விடுக்கின்றார் பவுலடியார். நற்செய்தி பணி என்பது ஒரு தொடர் ஓட்டம் என்பதை நாம் அறிவோம் அன்பிற்குரியவர்களே. நற்செய்தி பணியை பெற்ற ஒருவர் அந்த பணியை அடுத்தவரிடம் கொடுக்க, அதனை அவர் மற்றவரிடம் கொடுக்க, இது இப்படியாக கைமாறி கைமாறி உலகின் கடைசி வரையிலும் அந்த நற்செய்தி பணி சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய விருப்பம். நற்செய்தி பணியானது தேங்கிய குட்டையைப் போல அல்லாது ஓடுகின்ற நதியைப் போல இருக்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே.
இறைவார்த்தை பணி என்பது காய்ந்து போன நதியைப் போல அல்லாமல் வற்றாத ஜீவ நதியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அது எல்லா மக்களையும் சென்று சேரும், அது எல்லா மக்களுக்கும் வாழ்வையும் தரும். இதனைத்தான் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம். யோவான் கைது செய்யப்பட்ட பின் அதுவரையிலும் அமைதியாய் இருந்த இயேசு, மறைந்து வாழ்ந்த இயேசு கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே கலிலேயாவிற்கு வந்தார் என்று தொடங்குகின்றது இன்றைய நற்செய்தி வாசகம். அது என்ன நற்செய்தி? காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்பதாகும். அப்படியானால் எது அந்த நற்செய்தி? மார்க் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது. கடவுளின் மகனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியின் தொடக்கம். இப்ப நற்செய்தி என்பது இயேசு கிறிஸ்துவை பற்றியது. அன்பிற்குரியவர்களே, இத்தனை வருடம் அமைதியாயிருந்தவர் காலம் நிறைவேறியதால் வெளியில் வருகின்றார். நற்செய்தி பணி நின்றுவிடக்கூடாது திருமுழுக்கு யோவானுக்கு பிறகு என்று உணர்ந்த இயேசு அந்த நற்செய்தி பணியை தொடர்ந்து ஆற்ற வெளியில் வருவதை நாம் பார்க்கலாம். ஆக இந்த தொடர் ஓட்டமானது இயேசுவின் கரங்களில் இருந்து இயேசுவின் இயேசுவால் அழைக்கப்பட்ட முதல் சீடர்கள் மூலமாகவும் அன்றிலிருந்து இன்று வரை மற்றும் இனிவரும் காலங்களிலும் அவரின் அழைப்பை ஏற்று அவரை பின்பற்றுகின்ற ஒவ்வொரு சீடர்கள் மூலமாகவும் கொண்டு செல்லப்பட வேண்டும், கொண்டு செல்லப்படுகின்றது என்பதுதான் உண்மை. நற்செய்தி பரப்புதல் என்பது இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருந்த நிலை மாறி இன்றைக்கு தொலை தொடர்பு சாதனங்களின் புரட்சியின் மூலமாக பலரும் அதனை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இன்று குறுஞ்செய்தி மூலமாக எத்தனையோ செய்திகள் நமது அலைபேசியில் வருவதை நாம் பார்க்கலாம். குறும் படங்கள் மூலமாக அல்லது படங்களில் அச்சு செய்யப்பட்ட நற்செய்தியாக, ஆடியோ மூலமாக, அதாவது நற்செய்தியை குரலால் பதிவு செய்து அதனை பலருக்கும் வாட்ஸ்அப், மெசஞ்சர், ஃபேஸ்புக் போன்றவைகளில் அனுப்பி வைப்பதன் மூலமாக, காணொலியை பதிவு செய்து அல்லது நேரலையாக இணையத்தின் வழியாக கொடுத்து வருவதன் மூலமாக இன்று பல ஆலயங்களில், பல ஜெபக்கூட்டங்களில் அவர்கள் நடத்துகின்ற அனைத்து நற்செய்தி கன்வென்ஷன்களையும் நேரலையாக ஒளிபரப்பிக் கொண்டிருப்பதன் மூலமாகவும் நற்செய்தி பணியானது தொடர்ந்து தொடர் ஓட்டம் போல சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். குருக்கள் மட்டுமல்ல, துறவிகள் மட்டுமல்ல, என்று பொது நிலையினரும் ஆர்வத்தோடு இந்த நற்செய்தி பணியை செய்து கொண்டு வருவதை நாம் பார்க்கலாம். இவைகளை செய்வதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? இறைவனில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இறை அழைப்பை ஏற்க வேண்டும். இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும். மனித பலவீனத்திலிருந்து வெளிவர வேண்டும். இறைவனை மட்டும் பற்றி கொள்ள வேண்டும். தீயவைகளை விட்டு விலக வேண்டும். அதுதான் மனவருத்தம், மனமாற்றம், இறுதியாக புது வாழ்வு. என் பின்னே வாருங்கள் என்ற அழைப்பை கேட்டவர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் என்கிறது இன்றைய நற்செய்தி. வலைகளை விட்டுவிட்டார்கள், பெற்றவர்களை விட்டுவிட்டார்கள், வாழ்விற்கான ஆதாரத்தை விட்டுவிட்டார்கள். எதிர்காலம் எப்படி போகும் என்பதை பற்றி கவலைப்படாமல் இயேசுவை பின்பற்றிச் சென்றார்கள். நாமும் அதே அழைப்பை பெற்றிருக்கின்றோம். அவரை பின்பற்றுகின்றோம் என்று சொல்லுகின் சொல்லுகின்றோம் என்றால் நம்மிடமுள்ள தீயவற்றை நாம் விட்டுவிட்டோமா? உலக ஆசைகள் தடையாக இருக்கின்றதே, அதனை விட்டு விட்டோமா? பதவி பட்டங்கள் நம்மை நேரிய வழியில் அழைத்துச் செல்லாமல் தவறான வழியில் நடத்தி செல்கின்றதே, அவ்வாறு நடத்தும் போது அதனை விட்டுவிட நாம் தயாராக இருக்கின்றோமா? அடுத்தவர் உயர்வைக் கண்டு பொறாமைப்பட்டு அவர்கள் வாழ்க்கையை அழிப்பதை விட்டுவிட்டோமா? வீண் கௌரவத்தை பிடித்து கொண்டு பிறருடைய வாழ்க்கையில் சுமைகளாய் இருக்கின்றோமே, அதனை விட்டுவிட நாம் தயாராக இருக்கின்றோமா? மனம் வருந்தாமல், மனம் மாறாமல் அதே குற்ற வாழ்க்கையை வாழ ஆசைப்படுகின்றோமே, அதனை விட்டுவிட தயாராக இருக்கின்றோமா? மொத்தத்தில் மனம் மாற தயாராக இருக்கின்றோமா? அல்லது அந்த குரங்கை போல அனைத்தையும் பிடித்து கொண்டு விட்டுவிட மனமில்லாமல் நம்முடைய வாழ்க்கையை நாமே அழித்துக் கொள்ளுகின்றோமா? சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்குரியவர்களே, சீடர்கள் அழைத்தவுடன் மறுப்பு சொல்லாமல் வலைகளையும் படகையும் தங்களின் தந்தையையும் உறவுகளையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றியதைப் போல நாம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நமது வாழ்வாதாரத்தை விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்ற தயாராக இருக்கின்றோமா? உலகச் செல்வங்களை குப்பை என தூக்கி எறிந்துவிட்டு இயேசு என்ற விலை உயர்ந்த செல்வத்தை சொந்தமாக்கிக் கொண்ட பவுலடியாரைப் போல, வனத்து அந்தோணியாரைப் போல நாமும் பிறரோடு நம்மிடம் இருக்கின்ற செல்வங்களை பகிர்ந்து வாழ தயாராக இருக்கின்றோமா? இயேசுவை பின்பற்ற வேண்டுமென்றால் அதற்கு தடையானவைகளை விட்டுவிட்டால் மாத்திரமே முடியும் என்பதை உணர்வோம். இயேசுவை பின்பற்ற உறுதியெடுப்போம்.
நற்செய்தியின் தொடர் ஓட்டத்தில் பங்கெடுப்போம். கிறிஸ்து எனும் நற்செய்தியை உலகறியச் செய்வோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, இவைகளை செய்கின்ற பொழுது நாமும் கடவுளின் உண்மையான சீடர்களாக மாற முடியும் என்பதுதான் உண்மை. எனவே மன வருத்தமடைவோம், மனமாற்றமடைவோம், புதிய வாழ்வை தக்க வைப்போம். இந்த வாரமும் நமக்கு உகந்த வாரமாக மாற இறைவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. May God bless you.